அப்போ விருச்சிக ராசிக்கு போகும்போது என்ன பண்ணுறாரு, ஆறாம் இடம், உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போனார்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற மாதிரி உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், சொந்த தொழில் வச்சு அந்த தொழில் தொழிலை செய்ய முடியாமல் லாஸ் ஆகி நஷ்டமாகி அதிலிருந்து வெளியில் வந்து ஒருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ ஆறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும், அப்போ உங்களுக்கு வந்து எத்தனை நாள், இருபத்தி மூணு நாள். அந்த இருபத்தி மூணு நாள் மிதுன ராசிக்காரங்களுக்கு, அதாவது சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வேலையில் பெரும் மாற்றம், வளர்ச்சியில் பெரும் வளர்ச்சி, அதாவது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து மறைமுகமாக சில சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மூணு இடத்துல உட்கார்றாரு. ஒன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆறாம் தேதி வரைக்கும் துலா ராசியில் இருக்கிறார். ஆறாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது அதாவதுன்றதை பார்க்கும்போது இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும் பார்க்கும்போது விருச்சிக ராசியில் இருக்கிறார். இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து முப்பத்தி ஓரு தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் ஆறு தேதிக்கு புத்திர செல்வம் பெருகும். டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். டிசம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா உத்திரிட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவது மீன ராசியில், அது போக சிம்ம லக்னத்தில் சனி பகவானுடைய திசையில், அதாவதுன்றதை பார்த்துட்டிங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது இந்த டிசம்பர் மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னா இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம், சரிங்களா? அப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதன்றது டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒரு நாள், அதே மாதிரி கார்த்திகை மாதன்றது இருபத்தி ஒன்பது நாள். இப்படி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு டிகிரியில், அதாவது துலா ராசியில், சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் இன்னைக்கு வந்து விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய சாரம் வாங்கி இன்னைக்கு துலா ராசியில் உங்கள் ராசி அதிபதி புதன் வந்து உட்காந்துருக்கிறார். இப்படி உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு அதிபதி ஒன்னாம் வீடும் நாலாம் வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். ஒன்னாம் வீடுன்னு சொல்றது மிதுன ராசி, நாலாம் வீடுன்னு சொல்றது கன்னி ராசி. இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இன்னைக்கு புதன் பகவான் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் உட்காந்துருக்கிறார். பொதுவாக ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்றது எப்பயுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா அதாவது துலா ராசி தான். அந்த துலா ராசியில தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் போய் இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துக்கு அதி அதிபதியை வீட்டில் உங்களுக்கு ராசிக்கு அதிபதி புதன் போய் உட்காந்துருக்கிறாருன்னா நிச்சயமா இது எதுக்கு பலமா இருக்குன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு ஒரு பலம். நீங்க குழந்தை வர எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஆண் இருக்கு பெண் இல்லை, பெண் இருக்கு ஆண் இல்லைன்னு சொன்னாலும் இது கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இல்லைங்க கொடுத்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருக்குது, நோய் நொடிகள் கொடுத்துட்டு இருக்குது, சளி ஜுரம் இரும்பல் இந்த மாதிரி வந்து கட்டான்றது அலர்ஜி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமா உங்களுடைய ராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலவே உட்காந்துருக்கிறதுனால ஹெல்த் விஷயங்கள் கண்டிப்பாக மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது உடல் உபாதைகள் குறையிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. இது எத்தனை தேதி வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு தேதி வரைக்கும் தான் புதன் பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருப்பார். அப்போ ஆறு தேதிக்கு மேலே எங்கே போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து கரெக்டாக துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அப்போ விருச்சிக ராசிக்கு போகும்போது என்ன பண்றாரு, ஆறாம் இடம் உங்க ராசி அதிபதி ஆறாம் இடத்துக்கு போனார்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இது அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளின்ற மாதிரி உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், சொந்த தொழில் வச்சு அந்த தொழில் தொழிலை செய்ய முடியாமல் லாஸ் ஆகி நஷ்டமாகி அதிலிருந்து வெளியில் வந்து ஒருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ ஆறு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும், அப்போ உங்களுக்கு வந்து எத்தனை நாள், இருபத்தி மூணு நாள். அந்த இருபத்தி மூணு நாள் மிதுன ராசிக்காரங்களுக்கு, அதாவது சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் வேலையில் பெரும் மாற்றம், வளர்ச்சியில் பெரும் வளர்ச்சி, அதாவது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து மறைமுகமாக சில சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மூணு இடத்துல உட்கார்றாரு. ஒன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆறாம் தேதி வரைக்கும் துலா ராசியில் இருக்கிறார். ஆறாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தது அதாவதுன்றதை பார்க்கும்போது இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் பார்க்கும்போது விருச்சிக ராசியில் இருக்கிறார். இருபத்தி ஒன்பது தேதியிலிருந்து முப்பத்தி ஓரு தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் ஆறு தேதிக்கு புத்திர செல்வம் பெருகும். ரெண்டாவது இருபத்தி மூணு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக மாற்றம் கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா ஏழாம் இடத்துல போய் உட்காரும் போது அந்த ஒரு மூணு நாள் வந்து திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு இந்த மூணுமே உங்களுக்கு ஒரு கெயினான இடத்துல தான் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்கார்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்றாரு. ஆறாம் இடம்னு சொல்றதை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் சொல்லுவாங்க. சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆறாம் இடம் தான் நல்லா இருக்கணும். அப்போ இந்த மாத கிரகம் சூரியன் போய் உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார்.
அப்போ இந்த மாதம் பதினாறு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு சூரியன் மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறார். முதலாளிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், கூட வேலை செய்கிறவங்களால இருந்த சங்கடங்கள் சரியாகும், கருத்து வேறுபாடுகள் விலகும். பதினாறு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அந்த பிரச்சனை தீரும் போது கடன் பிரச்சனை அது ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ பதினாறு தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு வந்து குரு, அதாவது இந்த சூரிய பகவான் வந்து குரு வீட்டில் போய் உட்கார்றாரு, தனுசு ராசியில போய் உட்கார்றாரு. அப்போ உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு முப்பத்தோராம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன் உட்காரும் போது உங்களுக்கு திருமண தடைகள் விலகும். சரிங்களா? அப்போ ஆறாம் இடம்ன்றது வந்து சம்பளம் வாங்குறவங்களுக்கு உண்டான இடம், ஏழாம் இடம் சொல்றது கலஸ்தரஸ்தானம். அப்போ உங்களுக்கு ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும், கண்டிப்பாக உங்களுக்கு பதினாறு தேதியிலிருந்து முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் அப்போ உங்களுக்கு திருமண வரன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு திருமண வாய்ப்பு உங்களுக்கு நல்லா ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு சூரியன் வந்து சரிபாதியாக நிற்கிறார். ஃபஸ்ட்டு ஆறு மா அதாவது வந்து பதினஞ்சு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அடுத்த பதினஞ்சு நாளைக்கு வந்து திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா கிட்டத்தட்ட இருபது தேதி வரைக்கும், இந்த டிசம்பர் இருபத்தி இருபது தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா இருக்கிற பிள்ளைகளுக்கு, அதாவதுன்றது வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்கறது, அதாவது என் பிள்ளைகள் நல்லா வேலையில் உட்காருவாங்களா, நல்ல வேலையில் இருக்கிறாங்க, அந்த வேலை கண்டிப்பாக மேம்படுமா, அந்த தொழிலில் ப்ரமோஷன் கிடைக்குமா, நல்ல உத்தியோக உயர்வு கிடைக்குமா, அதில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகுமா, நாலு காசு சம்பாரித்து செட்டில் ஆவாங்களா, இந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கட்டான்றது இருபது தேதி வரைக்கும் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அப்போ இருபது தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சுக்கிர பகவானும் எங்கே போய் உட்கார்றாருன்னு பார்த்தீங்கன்னா அவரு ஏழாம் இடத்துல உட்கார்றாரு. அப்போ ஏழாம் இடத்துல உட்காரும்போது, அதாவதுன்றது ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்காரும்போது தன்னுடைய பிள்ளைகளுக்கு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னைக்கு மூணாவது மாதம் மார்ச் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும், தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட குரு பகவான் உங்கள் ராசியில் உட்காந்துருப்பார். ஆனால் குரு உங்கள் ராசியில் உட்காந்தது உங்களுக்கு ஒரு நல்ல பலம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வக்கரத்தில் இருக்கிறதுனால அவங்கவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுப்பார். இப்போ பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா பதினஞ்சு கோடி பேருக்குமே தான் ராசியில் வந்து உட்காந்த குரு பகவான் வக்கரத்தில் உட்காந்த ஒரு பதினஞ்சு கோடி பேருக்கு நல்லது கொடுப்பாரா, பதினஞ்சு கோடி பேருக்கு கெட்டது கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே எப்போ உட்காந்துருக்கிறாரு, எப்படி உட்காந்துருக்கிறாரு, அவரோட திசா புத்தி காலம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். சரிங்களா?
பொதுவாக ஜென்ம குரு நல்லது கொடுக்க மாட்டார். ஏன்னா இப்போ வக்கரத்தில் உட்காந்துருக்கிறார், இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது? உங்கள் ஜாதகத்தில் நல்லதாக இருந்தால் கெட்டதாக கொடுப்பார், கெட்டதாக இருந்தால் நல்லதாக கொடுப்பார். அது முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக யார் நல்லா இருக்கணும்னா குரு தான் நல்லா இருக்கணும். அதுதான் குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. அப்போ குரு வந்து உங்கள் ராசிக்கு தான் மீண்டும் வராரு. அப்படி வரக்கூடிய இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மார்ச் மாதம் கட்டான்றது பதினோராம் தேதி வரைக்கும் ஒரு வக்கரத்தில் இருப்பார். அதுக்கு மேலே அவர் இயல்பு நிலைக்கு திரும்பிடுவார், நார்மலாக இருப்பார். இப்படி இருக்கும்போது உங்கள் ஜாதகத்துக்கு அவர் சாதகமாக இருக்கிறாரா இல்லை பாதகமாக இருக்கிறாரா அது மட்டும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு வந்து கட்டான்றது இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்து இப்போ ஜென்மத்துக்கு வரக்கூடிய காலம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே இருக்குதான்னு கேட்டால் அது நம்ம சொல்ல முடியாது. சனி பகவான் எங்கே இருக்கிறாரு? பத்தில் சனி இருக்கிறாரு. இப்போ பத்தாம் இடத்துல சனி இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு பத்தில் சனி இருந்தால் பொதுவாக பார்க்கும்போது தொழில் சனின்னு சொல்லுவாங்க. தொழில் ரீதியாக சில சில சங்கடங்கள். இப்போ நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை பறி போகிறது, வேலை நாமளாக விடுறது, வேலையில் குழப்பம் ஏற்படுறது, வேலை செய்துக்கிட்டே இருப்போம் சங்கடத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, செஞ்சு புரோஜனம் இல்லாமல் நாலு காசு சம்பாதிக்க முடியாமல், சம்பாதிக்கிறத மிச்சம் வைக்க முடியாமல், அதாவதுன்றது வந்து உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம மாட்டிகிட்டு இருக்கிற மாதிரி. ஏன்னா சனி பகவான் பத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக கூட்டு தொழில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு விஷயத்தை செய்யும் போது யோசித்து செய்யுங்க. நம்ம ஜாதகத்துக்கு இது செய்யலாமா வேண்டாமா தெரிஞ்சு பண்ணுங்க. எடுத்தமா கமுத்தமான்னு செய்யாதீங்க. ஆழம் தெரியாமல் கால் விடாதுன்ற மாதிரி, அதாவது ஒரு விஷயத்தை தெரியாமல் இறங்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பத்தில் இப்போ சனி வந்துட்டார். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கே சனி வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். இப்போ இயல்பு நிலையில தான் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு சனி பத்தில் இருக்கும்போது நிச்சயமாக தொழில் ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்கள் வரும், குடுக்கல் வாங்கல சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. மொத்தத்தில் பார்த்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ சரியில்லாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சனி வந்து இந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சது உங்களுக்கு பெருசாக ஒன்றும் நல்லா இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா கொஞ்சம் கவனமாக செயல்படுறது உங்களுக்கு நல்லது. இதை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களோட தரம் உயரும், கல்வியில் பெரும் மாற்றம், தொழிலில் பெரும் மாற்றம், கடன் பிரச்சனை குறையிறது, மொத்தத்தில் இந்த திருமணத்துக்கு சப்போர்ட்டு, அதை விட மெயின் அந்த உடல் உபாதைகள் சரியாகிறது, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? இதை அனுபவித்து பார்த்து என்னன்னு சொல்லுங்கள். சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.